வணக்கம், வாழ்க வளமுடன். எப்போதும் எனக்கு நல்ல பதிவுகளை அனுப்பி கொண்டிருக்கும் திருவண்ணாமலை ஆகாஷ் முத்துகிருஷ்ணன் ஐயா சமீபத்தில் ஒரு பதிவு என் கூட பகிர்ந்தாங்க. அது ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது. வாழ்வியலை சொல்லும் பதிவு உங்களுக்காக. தலைப்பே வித்தியாசம், போகட்டும் விடுங்கள், இதுதான் தலைப்பு. அட போடா போகட்டும் விடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதான் தலைப்பு. அடுப்பின் மேல் அதுவரை அசையாது இருக்கும் பால் நாம் அசரும் நேரத்தில் பொங்கி வழியும். போகட்டும் விடுங்கள். சர்வ ஜாக்கிரதையாக கையாள வேண்டும் என நினைக்கும் நேரத்தில்தான் கண்ணாடி குடுவை கைதவறி கீழே விழுந்து சுக்கலாக போகும். போகட்டும் விடுங்கள். உதவிக்கு ஆளில்லா நேரம் பார்த்து சமையல் எரிவாயு தீர்ந்து போகும். போகட்டும் விடுங்கள். வீட்டுக்கு விருந்தினர் வருகையின் போதுதான் கல்லோடு ஒட்டிக்கொண்டு தோசை சதி செய்யும். போகட்டும் விடுங்கள். அவசரமாக போக நினைக்கையில்தான் அத்தனை சிக்னலும் ஒழுங்காக வேலை செய்யும். போகட்டும் விடுங்கள். மருத்துவமனைக்கு செல்லும் போதுதான் நோய் அறிகுறிகள் அனைத்தும் அடங்கி போகும். போகட்டும் விடுங்கள். பார்க்கிங் இடத்தை வேகமாக நெருங்கும் போது விருட்டென வேறொருவர் வந்து அந்த இடத்தை ஆக்கிரமிக்கும் போது போகட்டும் விடுங்கள். மெனு கார்டில் நாம் ஆசையாக கேட்கும் உணவு மட்டும் தீர்ந்து போயிருக்கும். போகட்டும் விடுங்கள். விமான நிலையத்தில் புறப்பாடு, அதாவது டிபார்ச்சர் செக்கிங் நடக்கும்போது தான் நம்ம மொபைல் ஃபோனோட பேட்டரி வற்றி போயிருக்கும். போகட்டும் விடுங்கள். காய்ச்சலில் நாம் விடுப்பில் இருக்கும்போது தான் நம்ம வீட்டில் சர்வன்ட்டும் லீவ் போட்டிருப்பாங்க, அவங்களுக்கும் காய்ச்சல்னு சொல்லி. போகட்டும் விடுங்கள். விடுதியில் அறை எடுத்து தங்கும்போது தான் வீட்டு வேலை செய்ய வேண்டிய ஆர்வம் தோன்றும். போகட்டும் விடுங்கள். வைத்தியர் ஓய்வெடுக்க செல்கையில்தான் பிரபஞ்சம் அனைத்தையும் நம் தோள்களில் தாங்குவதாக தோன்றும். போகட்டும் விடுங்கள். நமக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது என நினைக்க தோன்றும். போகட்டும் விடுங்கள். அக்மார்க் மனிதர்கள் அத்தனை பேருக்கும் இப்படித்தான் ன்னு சொல்லி அந்த பதிவு முடிஞ்சிருந்தது. இதை நல்லா கூர்ந்து கவனிச்சிங்கன்னா தான் இதோட ஆழம் தெரியும். இது இன்னும் கொஞ்சம் எப்படி உங்களுக்கு ஈஸியாக சொல்லணும்னா, take it easy policy. எதுக்கும் டென்ஷன் ஆகாதீங்க. இந்த மாதிரி நம்ம வாழ்வியல் சூழ்நிலைகள் சுற்றி நம்மளை இருக்கும் நம்மளை சுற்றி நடக்கிற நடப்புகள் அனைத்தும் நம்ம போகட்டும் விடுங்கள், ஜஸ்ட் போடா அப்படி போக ஆரம்பித்தோம்னா அந்த அழுத்தம், மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ்ஸுங்கிற வார்த்தைக்கு வேலையே இல்லை. வாழ்க வளமுடன்.